ஏ காலையில் இப்போ சாயந்தரம் அப்பா வந்தானே, படிச்சுட்டு இருந்தியே, என்ன படிச்ச?
பயன் படுத்துவதில்லை.
நான் ஒன்றும் படிக்கல.
இதனை
ஒன்றும் படிக்கலையா?
ஆ.
அப்போ புக் எடுத்துட்டு இருந்தா?
நான் புக்கெல்லாம் எடுக்க மாட்டேன்.
விளக்க.
புக் எடுக்க மாட்டியா?
ஆ.
அப்போ நான் வரையில என்ன பண்ணிட்டு இருந்த நீ?
நான் ஒன்றும் பண்ணல.
ஒன்றும் பண்ணலையா?
ஆமா.
அப்போ நீ இனிமேல் ஸ்கூலுக்கு போக மாட்டியா?
நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்.
அப்போ அக்கா மாதிரி படிக்க மாட்டியா நீ?
போக மாட்டேன்.
அப்போ என்ன பண்ணுவ?
நான் ஒன்றும் பண்ணல.
ஒன்றும் பண்ணலையா?
ஆ.
என்ன இப்படி சொல்லிட்டு இருக்க?
நான் நான் அப்படியா சொல்லுவேன்.
அப்போ இங்கேயே இருந்துருவியா? அப்படித்தான் சொல்லுவியா?
அப்ப ஸ்கூலுக்கு போகலையா?
ஆமா.
படிச்சாதான் ஸ்கூலுக்கு விடுவாங்க, இல்லாட்டி ஸ்கூலுக்கு விட மாட்டாங்க.
ஸ்கூலுக்கு வேணாம், நான் போக மாட்டேன்.
அப்- அப்ப அங்க ஜம்பிங்லாம் இருக்கும்.
ஸ்கூலுக்கு போக மாட்டியா?
நான் மட்டும் டெய்லியும் போய் விளையாடுவேன்.
இப்போ ஸ்கூலுக்கு போவியா?
நானே ஏன் சமைக்கிறேன்?
அப்ப நீ ஹோம்ஒர்க் முடிக்க, நீ நல்லா படிச்சாதானே ஸ்கூலுக்கு போக முடியும்.
ஸ்கூல்
ஸ்கூலுக்கெல்லாம் போல, நல்லா ஏன் போவோம்?
ஸ்கூலுக்கு போவியா போக மாட்டியா?
போக மாட்டேன்.
போக மாட்டியா?
அப்ப ஸ்கூலுக்குள்ளதான் ஜம்பிங் இருக்கு.
அப்போ ஜம்மிங்கில் என்ன பண்ண விட மாட்டோம், ப்ளே கிரவுண்டில் விளாட முடியாது.
தம்பினா
ஆ
ஆமா, அப்புறம் ஹோம்ஒர்க் படிச்சாதான் ட்ரில்லுக்கு விடுவாங்க.
மூக்குல இருந்து.
நானே ஏன் மூஞ்சில ஏன் உட்காருவேன்?
ஊஞ்சல்ல உட்காருவ. உன்னை மிஸ் ஹோம்ஒர்க் பண்ணி முடிச்சாதான் நம்ம ட்ரில்லுக்கு போகணும்.
சரி சரி, இப்போ போய் ஹோம்ஒர்க் எடுத்து பண்ணு.
ஹோம்ஒர்க் பண்ண மாட்டேன்.
பண்ண மாட்டியா? போட தெரியுமா?
ஏன் போய் தெரியாது.
ஒன்றும் போட தெரியுமா?
தெரியும் அந்த பிள்ளைக்கு தெரியும்.
உனக்கு போய் தெரியாது.
எதுவுமே தெரியாதா?
தெரியாது.
பி போட தெரியும்ல?
தெரியாது.
பொய் சொல்லாத. அப்ப இந்த பிள்ளை போட்டதை காட்டவா? என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு. இங்க. அப்ப இதெல்லாம் யார் போட்டதா? இது கிடையாது, வேற ஏதாவது இதுல எழுதி இருந்துச்சோ?
சரி, அப்போ நீ வந்து ஸ்கூலுக்கு போக மாட்ட, படிக்க மாட்ட, எதுவுமே பண்ண மாட்ட, அப்படித்தானே? செல்லு பார்க்குறியா?
ஆமா. சரி, நான் பார்க்க முடியாது.
பார்க்க முடியாதா?
ஆ.
ஏன் செல்லு பார்க்க மாட்ட?
இதெல்லாம் இல்லையே.
ஆ. இல்ல, நான் டிவியை பார்த்துட்டு இருப்பேன்.
டிவி தான் பார்த்துட்டு இருப்பியா?
ஆமா.
டிவி எங்கே இருக்கு?
டிவி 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 டிவி
அந்த இந்த
ம்
காணோம்.
ஏபிசிடி டிவி சொல்லுது.
டிவி காணாமா?
ஆமா.
சரி, நீ வந்து ஸ்கூலுக்கு போய்
இந்த இருக்கு ஏபிசிடி டிவி.
ம்.
படித்து நல்ல வேலைக்கு போனால் தானே பெரிய டிவி வாங்கி வைக்கலாம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, என்னை காட்டுங்க.
நான் கூடக்கு ஏன் போக மாட்டேன்.
அப்போ எப்போ போவ?
நான் இப்ப ஏன் போவேன்?
இப்போ தான் போவியா?
ஆமா.
ஆ, அப்போ இனிமேல் ஸ்கூலுக்கு போவியா?
இங்க பாருங்க,
இல்ல, நான் கையை கட்டியா இருப்பேன்.
கையை கட்டிட்டு தான் இருப்பியா?
ஆமா.
ஏன் இந்த கையை ஏன் இப்படி கட்டிட்டு இருக்க?
அப்ப ஏன் கட்டுவேன்?
அது கோவத்திலே.
அப்படித்தான் கட்டுவியா? கோவமாக இருந்தால் அப்படி கையை கட்டிடுவியா?
ஆமா.
இப்போ கோவம் இப்போ கோவத்தை எப்படி நம்ம போக்குறது?
அப்ப நான் நல்லா ஊசி போட்டுருவேன்.
ஆ, ஊசி போட்டுருவியா?
ஆ.
ஊசி எப்படி? எங்கே இருக்கு ஊசி?
குத்திடுவேன்.
குத்திடுவியா?
ஆ.
இத வச்சுதான் என் சமாதானம்.
ஊசி போட்ட எப்படி இருக்கும்?
குத்தும்.
குத்துமா? எப்படி குத்தும்?
அப்படியே குத்தும்.
அப்படிதான் குத்துமா?
ஆ.
ஆ, இங்கே இரு ஜஸ்மிகா, இங்கே இரு.
இந்த மரம் பேர் என்ன ஜஸ்மிகா? இந்த மரம் என்னது? என்ன மரம்?
பெரிய மாயா.
ஆமா, பெரிய மரம் தானே.
இனிமேல் பார்த்துக்க, ஒழுங்கா
மரம்னா அது பெரிய மரம்.
ம் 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 ம்
ஸ்கூலுக்கு போகணும், படிக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வர முடியும்.
ம்
சும்மா கோவப்பட்டுக்கிட்டே இருந்தால் அப்புறம் வந்து உனக்கு வந்து பள்ளிக்கூடம் போக முடியாது, படிக்க முடியாது.
ம் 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 ம்.
பார்த்தியா? சரியா? இனிமேல்
நான் குளக்கு போக மாட்டேன்.
ஸ்கூலுக்கு போவேன்னு சொல்லு.
நான் போக மாட்டேன்.
அப்போ நீ இறங்கி போயிடு.
ஆமா, பெரிய யானை சர்க்கஸ் ஸ்கூல்ல இருக்கே, நான் விளையாண்டுருக்கேன்.
ம்
பெரிய யானை சர்க்கஸ், யானை சைஸ்க்கு இருக்கும் அது.
ம்
ஆமா, நீ வா சொல்றேன். ஸ்லைடு இருக்கு யானை சர்க்கஸ். ஆமா, பெருசா இருக்கும். உன்னையெல்லாம் கூட்டிட்டே போக முடியாது. நீ மேல நின்றாலே பயந்து கீழே இறங்கிடுவ. அந்த அளவுக்கு பெருசா இருக்கும் டாலா.
ம் ஸ்கூலுக்கெல்லாம் வர மாட்டேன்.
இப்போ ஸ்கூலுக்கு வருவியா? இப்போ ஸ்கூலுக்கே நீ வரமாட்டியா? சரி சரி, அப்போ போ.
அப்ப போக மாட்டேன்.
போக மாட்டியா?
ஆ
இப்போ என் மேலே வந்து என்ன, ஏன் ஸ்கூலுக்கு போகிறவங்களா தான் இருப்பாங்க.
அப்ப எப்படி நீ போலீஸ் ஆவ?
ஆ
படிச்சாதானே போலீஸ் ஆக முடியும்.
ஆமா, போலீஸ் ஆக முடியும், கலெக்டர் ஆக முடியும்.
நான் போலீஸ்ல ஆள முடியாது.
அப்ப என்னை சுட முடியாது. ஓ, ஓ, ஓ. அப்ப யாரையும் சுட முடியாது. தீப்ஸ் எல்லாம் யாராச்சும் நம்ம வீட்ல திருடிட்டு போயிட்டா, இல்ல யாராச்சும் வீட்ல போய் திருடிட்டா,
சரி, தோசை சுடுவியா? தோசை சுடுவியா?
ஆ
தோசை தோசை சுடுவியா?
துப்பாக்கி வச்சு சுடுவியா இல்ல தோசை சுடுவியா?
தோசை சுட மாட்டேன்.
ஏன் இப்போ நீ கோவப்படுற?
அப்படியே கோவப்படுவேன்.
எதுக்கு கோவப்படுற?
அப்படியே கோவப்படுவேன் சொன்னேன்.
கோவத்திலேயே ஜஸ்மிகாக்கு
அப்படித்தான் கோவப்படுவேன்னு சொன்னியா?
ஆமா.
பசிக்குது போல.
செல்லு வேணுமா?
ஆ
செல்லு வேணுமா?
இந்த இந்த செல்லை வச்சுக்கவே.
சரி.
ம்,
ஆ ஏன்னு
செல்லு வச்சுக்கிறியா?
ஏன் வச்சுக்க.
ஏ நாட்டி ஊற்றிட்டே வந்துச்சு. செல்லு வச்சுக்கா. ஸ்கூலுக்கு போக மாட்டாலும் அவங்க செல்லு வேணுமா? செல்லு ஒழுங்கா ஸ்கூலுக்கு போனா தான் எதுவுமே கிடைக்கும்.
ஆமா, செல்லு கேக்குது உனக்கு. மூணு வயசு ஆயிடுச்சு அப்பா, மூணு வயசு ஆயிடுச்சுல, பால்வாடிக்கு சேர்த்து விடுங்கப்பா, போகட்டும்.
ஸ்கூலுக்கு போக மாட்டேன்.
டிங்கு டிங்குன்னு பால்வாடிக்கு சேர்த்து விட்டு நல்லா அடி வாங்கட்டும்.
சேட்டை. ஸ்கூலுக்கு போக மாட்டாலும் உங்களுக்கு செல்லு வேணுமா? செல்லு செல் செல்லு ஃபஸ்ட்டும் கிடையாது,
எனக்கு வேணும் பசிட்டு.
பால்வாடிக்கு போனாதான் ஸ்கூலுக்கு போக
செகண்டும் கிடையாது.
நான் ஊசிலாம் நல்லா போட்டவன்.
ஈஸியா இருக்கும்.
ஊசி போடுவியா?
ஆமா.
நான் தான் டாக்டர், ஓடிடு.
நான் தான் தாத்தா ஓடி.
கவிஷ்கா தான் நல்லா படிக்குது, கவிஷ்கா தான் டாக்டர் ஆகும்.
நானே தாத்தா. ஆமா.
நீ தான் போலீஸ் தானே சொன்ன.
நீ ஸ்கூலுக்கு போக மாட்டேல.
நானே தாத்தா.
அப்ப ஸ்கூலுக்கு போகணும்ல?
நான் ஸ்கூலுக்கெல்லாம் போக முடியாது.
ஸ்கூலுக்கு போகாம எப்படி டாக்டர் ஆவ?
நான் தாத்தா நான் முடியாது.
அப்ப டாக்டர் ஆக மாட்டேல?
எனக்கு ஒண்ணும் வேணாம்.
ஒன்று வேணாமா? செல்லு வேணா?
அப்ப இப்படி
செல்லு வேணும்.
ஆ, செல்லு மட்டும் வேணும்னா என்ன செல்லு வேணும்?
எனக்கு வேணும்.
ஸ்கூலுக்கு போனாதான் செல்லு, பால்வாடிக்கு போனாதான் செல்லு.
செல்லு ஸ்கூலுக்கு போனா தான் செல்லு தருவேன். சரி, நீ செல்லை வச்சு என்ன பண்ண போற?
நான் பார்க்க
ஆ, என்னது பார்க்க போறியா?
ஆமா.
என்ன பாப்ப?
என்ன பார்க்க போற?
பாய் மேனு.
ஸ்பைடர் மேனா?
ஸ்பைடர் மேன். அப்புறம் என்ன பாப்ப?
வேற என்னது பாப்பா?
மோனிகா, சோம்பி.
பேய்க்குட்டி,
ஸ்பைடர் மேன் பாப்பாரா? ஸ்பைடர் இந்த இருக்குல்ல மேல.
அப்புறம் என்ன பாப்ப?
ஹல்க் மேனு, இந்த ஹீரோ வச்சு ஹீரோ ஃபேஸ்ல இருந்து ஸ்பைடர்மேன் படி செட் செட் பண்ண மாதிரி இருக்குமா, அந்த வீடியோ பார்க்கும்.
இங்க இருங்க ஜஸ்மிகா. நீங்க
அப்போ சஞ்சனா, அப்புறம் சஞ்சு, பிங்கி. ஐயோ பிங்கியை காணோம், வாங்க போய் தேடுவோம்னு சொல்லிட்டு தேடுது ஜஸ்மிகா.
அப்பாவுக்கு வேலை இருக்கு.